இன்றைக்கி நம்ம Kesari Recipe தான் பார்க்குறோம். எவ்வளோ சூப்பராக செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம எடுக்கிறதுல அரை கப் நெய் சேர்த்துக்க போகிறோம். அதில் வந்து நான் பாதி நெய்யை வந்து இப்போ வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நான் கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அதை வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு நல்லா வறுந்துருச்சு, அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். அதே நெய்யில் நான் ஒரு கப் வந்து ரவை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ரவா அந்த அதே கப்பில் 3 கப் தண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா கொதிக்க வச்சுப்போம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் சேர்க்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். பாருங்க, நல்லா கொதிச்சிச்சு. இப்போ தண்ணி ஆஃப் பண்ணிட்டு ரவை பாருங்க, நான் மீடியம் ஃப்ளேம்ல தான் வச்சிருக்கேன். இப்போ சேர்த்துப்போம் தண்ணியை. இப்போ நான் சிம்ல வச்சிருக்கேன். சிம்ல வச்சு நல்லா கொதிக்கட்டும். ரவை பாருங்க, நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமா உப்பு. எப்போதுமே ஸ்வீட்டுக்கு வந்து உப்பு சேர்த்துக்குங்க, அப்பதான் ஸ்வீட் வந்து கரெக்டா நமக்கு எடுத்து காமிக்கும். இப்போ நம்ம எடுத்த கப்பாலேயே, ரவா எடுத்த கப்பாலேயே வந்து நான் 1.5 கப்பு சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் வந்து ஒரு சிலர் வந்து அதிகமாக எடுத்துப்பாங்க, அதனால 2 கப் கூட நிறைய கரெக்டாக இருக்கும். நான் ஆனால் 1.5 கப் தான் சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து இப்போ ஃபுட் கலர் லைட்டாக சேர்த்துக்கிறேன். நான் எல்லோ கலர் சேர்த்துக்கிறேன். பாருங்க, இதில் லேசாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நெய் வச்சுருக்கோம் பாருங்க பாதி, அதை கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஆஃப் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். கேசரி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக பாருங்க, நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.